Back to Bhavani lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தான். அரை கிலோ சிக்கன், அரை கிலோ மட்டன். ஏன் இந்த மட்டனும் சிக்கனும் கேட்டிங்கன்னா, இப்போ இவருக்கு முந்தானத்து அடிபட்டதில் நிறைய பிளட் போயிட்டு டாக்டர் சொல்லியிருக்காரு chicken soup, mutton soup, vegetables, காய்கறி, ஃப்ரூட்ஸ்லாம் கொடுக்க சொல்லியிருக்காரு. மட்டன் வாங்கி கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது. அதனால் அவருக்கு கொஞ்சம் இதை கொஞ்சம் சூப் வச்சு கொடுத்துட்டு இதை கொஞ்சம் கிரேவி பண்ணலாம். பின்ன இதில் கொஞ்சோண்டு சிக்கனை நம்ம சிக்கன் பிரியாணி பண்ணிட்டாருன்னா இன்றைக்கி நாளைக்கும் சாப்பிட்டுப்பார். ரெண்டு நாளில் சாப்பிட்டது ரத்தம் கொடுத்த கூடலையோ கொஞ்சம் அவர் பிடிச்சது சாப்பிடுவார். கொஞ்சம் பலமாக இருக்குன்னு அரை கிலோ மட்டன் கூட கொஞ்சம் கொழுப்பு போட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. பின்ன இது சிக்கன், இது ரெண்டுமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப பிடிக்கிறது இதுதான். எனக்கு அந்த மட்டனை பார்த்த உடனே எனக்கு எங்கள் பெரிய பையன் ஞாபகமும் என் பேத்தி ஞாபகம் வந்துட்டு. எங்கள் பெரிய பையன் வந்து சிக்கன் விரும்ப மாட்டார், மட்டன் ரொம்ப பிடிக்கும். என் பேத்திக்குமே ஒரு ஒரு பீஸ் மட்டன் சாப்பிடுவாங்க. சரி, என்ன செய்ய, அவங்க ஞாபகத்தில் நான் சமையல் பண்ண போகிறேன். அதுக்காக கூட என்ன சேர்க்க போகிறேன்னா, மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு இடித்தது, கொஞ்சமாக மல்லி இலை. நான் இந்த சூப்பில் வந்து வெந்த பின்ன தண்ணி எடுத்துகிட்டு மீதி மட்டனை கிரேவி தான் வைக்க போகிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மிளகுத்தூள். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். என்ன என்னோடய பெரிய மகனுக்கு மட்டன் சூப் ரொம்ப பிடிக்கும். ஒரு நல்லா மூணு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக கூட மட்டன் குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறேன். ரெண்டுக்கும் சேம் தான். இது வந்து பூண்டு, இஞ்சி, கொஞ்சமாக வெங்காயம், இதெல்லாம் அரைச்சி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக வரும். கொஞ்சமாக சின்ன ஜீரகம், கொஞ்சமாக பெரிய ஜீரகம், கொஞ்சமாக மல்லி, புதினா, கீரை தண்டு கொஞ்சம் எல்லாமே சேர்த்து அரைக்க போகிறேன். இதை அரைச்சிடலாம். மட்டன் அரைச்சிக்கலாம். கிரேவி நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா குழு குழு எல்லாமே நல்லா பட்டு போல் மை போல் அரைச்சாச்சு. நிறைய வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் வரும். ஆனால் என்கிட்ட இவ்வளோ தான் வெங்காயம் இருக்குது. கீழே கடையில் போய் வாங்கிட்டு வரணும், நேரம் ஆயிரும். ஆனால் இருக்கிறத வச்சு செய்வோம். நம்மளை யார் வந்து அடிக்க போகிறாங்க, டேஸ்ட் நல்லா இல்லை நம்மளை வீட்டை விட்டு யார் துரத்த போகிறாங்க, இருந்தது எடுத்துக்கிட்டேன். தக்காளி கட் பண்ணிட்டேன். அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதனால நீள நீளமான ரைஸு இன்னும் வெந்த பின்னாடி இன்னும் நீளமாகவும் வாஷ் பண்ணிக்கலாம். பிரியாணி ரொம்ப மெத்தடப்பில் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு அதான் தெரியாது. நான் கொஞ்சம் இருக்கிற கையில் கிடச்ச கரம் மசாலா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, லோங்கு, ஜீரகம், அது இது நொட்டு நொசுக்கலாம். எண்ணெயில் போட்டாச்சு. மசாலா நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வெங்காயம். பிரியாணியில் கருவேப்பிலை போடுவாங்களா எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் போடுறேன். அரிசி நல்லா மூணு தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு தக்காளி, உப்பு போட்டால் தக்காளி சீக்கிரம் சுருண்டு நல்லா வெந்து வந்துடும். அதுக்காக உப்பு போட்டேன், குறையா தான் போட்டேன். வைக்க தேரையெல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ மட்டன் நல்லா வெந்துட்டு கொஞ்சம் சூப் எடுத்து கொடுத்துருவோம்.
कुकर कुकर देख, ढक्कन बराबर नहीं है ना, पूरा बात लगा।
கொஞ்சம் நல்லா சூப்பராக வெந்துட்டு மட்டன். நீங்களும் எப்படி எப்படின்னு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் வைக்கிறேன். இப்போ இந்த கொழுப்பையும் போட்டுருவோம்.
बस।
இப்போ ஒரு சாப்பிட்டு பார்த்துட்டு இன்றைக்கே ஒக்கமாக்கா உடம்புல ரத்தம்லாம் சேர்ந்துடணும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு காலையில் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், தொண்டையெல்லாம் கட்டிட்டு வறண்டு போச்சு. நம்ம அரைச்ச மசாலாவும் போட்டுடலாம்.
இது போட்ட உடனே கொஞ்சம் அடி பிடிக்கும். கொஞ்சம் அப்படியே போட்ட உடனே லேசாக கிண்டி விட்டுருங்க. சிக்கன் மசாலா. இப்போ நம்ம ரகசிய அஞ்சரை பெட்டியை ஓப்பன் பண்ணியாச்சு. இது ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மசாலா, அரை ஸ்பூன் காரத்துக்கு மிளகாத்தூள். ஏன்னா இதில் பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதனால் நிறையா இருக்கும், பயமாக இருக்குது. மஞ்சத்தூள், தனியா பவுடர், அவ்வளோதான். பெருசாலாம் ஒன்றும் இல்லை. பெருசாக வைக்க தெரியும் தெரியாது. பிரியாணியை ரொம்ப கட் பண்ணால் மல்லிக்கீரை இது போட்டால் நல்லா மணமாக வரும் பிரியாணி அப்படின்னு யார் சொன்னாங்க? நானே எனக்கு சொல்லி ஆறுதல் படுத்திக்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம கழுவி வச்ச சிக்கனை அள்ளி போட்டுருங்க இதில். இப்போ இது எவ்வளோ முடியுதோ இதில் இந்த சிக்கன் வந்து ஒரு அரை வேக்காடு இந்த எண்ணெயிலேயே ரோஸ்ட் ஆகணும், சரிங்களா? உடனே தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா அது வந்து பிரியாணிக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்காம போயிடும். நான் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். நான் ஃபஸ்ட்டே சொன்னால ஒரு ஒரு நிறைய மெத்தட் இருக்குது பிரியாணி பண்ணுறதுக்கு. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஸ்டைலாக பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ரீதி நான் பல வருஷம் காலமாக இதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சிக்கன் வேகிறதுக்கு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அந்த நேரம் வாய் பார்க்காம நிக் நிக் நிற்காம நம்ம மட்டனுக்கு இந்த பக்கத்தில் ரெடி பண்ணிடலாம். கடுகு, சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுடலாம். பின்ன தக்காளி, பின்ன நம்ம அரைச்சி வச்ச மசாலா, கொஞ்சமாக உப்பு, மல்லித்தூள், கரம் மசாலா, காரத்துக்கு மிளகாத்தூள், கலருக்கு காஷ்மீரி தூள், இன்னும் அழகு கூட்டுறதுக்கு மஞ்சத்தூள் போட்டு ஒரு கிண்டு எல்லாம். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒரே நேரத்தில் ரெண்டு சமையல் பண்ணால் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். மசாலா எதில் போட்டேன் எதில் போட்டேன்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். சிலவங்க எவ்வளோ அழகாக ஒரே நேரத்தில் நாலஞ்சு சமையல் பண்ணிடுறாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. கடவுள் அவங்களுக்கு அறிவு கூடுதல் கொடுத்துருக்காங்க. எனக்கு இருந்த அறிவையும் பிடுங்கி சூற போட்டார் போல். நான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவேன். இப்போ நம்ம ஜார் கழுவுன தண்ணி இதில் ஊற்றி குக்கரில் நல்லா அலசிக்கலாம். கொழுப்புலாம் ஊற்றிருக்கு பார்த்தீங்களா? இதை எடுத்து இப்படி ஊற்றிடலாம். பின்ன இதை அப்படி கலக போட்டுடலாம். இதையும் இதில் அப்படின்னு போட்டுடலாம். இதை ரொம்ப நான் தண்ணியாக வைக்க மாட்டேன். கடந்து பின்ன நாலு நாள் இழுத்து படுவோம். இவர் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டு என் தல்லை கட்டிடுவார். இதுக்கு மேலே இதெல்லாம் நான் நிறையா தண்ணிலாம் ஊற்ற மாட்டேன், சரிங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் கண்டிப்பாக உப்பு காரம் பார்த்துக்கணும். இங்கே நம்ம சிக்கனும் நல்லா சுருண்டு வந்துட்டு நம்ம இதில் வந்து அளந்து தண்ணியை ஊற்றிடலாம். இவங்களை அப்படியே மூடி போட்டுடலாம். ஓகே, நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்தனால நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்று இதில் தான் அளந்தேன். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் வெறும் மூணு கிளாஸ் தண்ணி தான் ஊற்றுறேன். ஏன்னா போன தடவை பண்ணி பிரியாணி வந்து பொங்கல் மாதிரி ஆகிட்டு, அதனால் பயத்தை ஒரு மூணு கிளாஸ் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா அரிசிலையும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதான் பயம் எனக்கு. உங்களை அப்படியே நல்லா பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். மூடி வச்சிடலாம். சிக்கன் வேகிறதுக்கு பக்கமே மூணு விசில் விட்டு நல்லா வெந்துட்டு இதை ரொம்ப நேரம் கொதிக்க வச்சா பின்ன குழு குழுன்னு ஆயிரும். பின்ன மட்டன் டேஸ்ட்டு இல்லாமல் காய்கறி குழஞ்ச மாதிரி ஆயிரும்.
வேகலான்னு தெரியல, நான் சாப்பிட்றதில்ல பார்த்தீங்களா. அதனால இதை ஒரு பீஸை கொண்டு போய் வெந்துட்டா நம்ம பெருசுட்டே டேஸ்ட் பண்ண பார்க்க கொடுக்கலாம். இப்போ ஒரு சொல்லுவார், வெந்துட்டா வேகலான்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுவார். மட்டன்லாம் முக்கால் வெக்காட்டில் இருந்தால் கடித்து சாப்பிடும் போது டேஸ்ட் வரும், ரொம்ப குழந்தைங்க டேஸ்ட் இருக்காது. மட்டன் டேஸ்ட் பண்ண கொடுத்தவர் மட்டனை வாங்கி வச்சுட்டு கனவு பார்த்துக்கிட்டு இருக்கான்னு ரிசல்ட் வரல. நம்ம தண்ணி நல்லா கொதிச்சுட்டு ரிசல்ட் வந்துட்டு இன்னும் வேகணுமா? சரி, கேஸை சிம்மில் வச்சு வச்சிடலாம். சரிங்களா? நல்லா மணமாக வருது. பிரியாணி மணமா மட்டன் மணமான்னு எனக்கும் தெரியல. இறந்த பின்ன அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி இருக்குது. எனக்கு இப்போவுமே இதில் தண்ணி கூடிட்டோன்னு பயமாக இருக்குது. இன்றைக்கி பொங்கலோ பொங்கல் போல். இவர் சும்மாவே என்ன உனக்கு ஒன்றுமே செய்ய தெரியாது ஒன்றுமே செய்ய தெரியாதுன்னு சொல்லுவார். பார்க்கலாம், கடவுள்கிட்ட வழி. இப்போ இவ்வளோ தண்ணி நிற்கிது. இன்றைக்கி என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரில. ஆண்டவர் தான் காப்பாற்றணும். என்னை நீங்கள் பார்க்குறவங்க நீங்கள் தான் காப்பாற்றணும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி எப்போ என்ன ஆகும்னு பார்க்கலாம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கே பொங்கல் ஆயிருமோன்னு பயந்தேன். ஆனால் ஆண்ட முடிஞ்சதில் பொங்கல் ஆகலை. நல்லா சூப்பராக ஒத்த ஒத்தையாக வந்துட்டு நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்தா அங்கேனா தப்பு ஆயிரும். தப்பு நடக்கும்னு நினைக்கிற நினைக்கிற இடத்துல நல்லதாயிருது. இப்போ நம்ம பிரியாணி நல்லா ஒத்த ஒத்தையாக வந்துட்டு இருந்துமே நம்ம கேஸை நல்லா ஸ்லோ பண்ணி சிம்மில் போட்டால் சூப்பராயிரும். இப்போ இங்கே நம்ம மட்டனுமே நல்லா சூப்பராக வெந்து வந்துட்டு இப்போ ஒரு அரிசி எடுத்து இப்போ காட்டுற பாருங்க. முக்கால் வக்காடு தான் வந்திருக்கு. இன்னும் அரிசி இன்னுமே நம்ம கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் இப்படி வச்சிருவோம். இப்போ பர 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 பரன்னு மல்லி இலையை தூத்தி விட்டு இப்போ அனைவரும் எங்கள் வீட்டுக்கு பிரியாணி சாப்பிட வாங்க. யாருக்கு பிரியாணி பிடிக்காதோ கண்டிப்பாக மட்டன் கிரேவி சாப்பிட வாங்க. ரெடியோ ரெடி. சமையல் பண்ணி முடிச்சாச்சு. நான் அதை உங்களுக்கு டேஸ்ட்டும் பண்ணி காட்ட முடியாது. நான் மிந்தியாவது எங்கள் மருமக இருக்கும் போதெல்லாம் வந்து அப்பப்போ மீனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், மட்டன் சாப்பிட்டுருந்தேன். இப்போ கொஞ்சம் காலமாகவே எதுவுமே சாப்பிட பிடிக்கல எனக்கு. அதனால் டேஸ்ட் பண்ண முடியாது. இவருக்கு நான் சாப்பாடு தருவேன் பார்த்தீங்களா, அப்போ அவருக்கு அவங்க சாப்பிட்டுட்டு சொல்லுவார் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? அப்போனா நீங்களும் அவர் சொல்கிறத வச்சு நல்லா இருந்தால் நல்லா இல்லை, நீங்களும் சின்னதாக கெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வந்துட்டு இவருக்கு சாப்பாடு கொடுக்கும் போது நான் செஞ்ச சமையல் நானே பாராட்டக்கூடாது பார்த்தீங்களா. அவரை வச்சு சாப்பிடும் போது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லலாம் அப்படின்னு நினச்சி நினச்சி இந்த வீடியோ எடுக்கலான்னு பின்ன சாப்பாடு குழம்பு வச்சுக்கிட்டு இருக்குது. எங்கள் மின் வீட்டுக்காரர், பக்கத்து வீட்டுக்காரங்க, மின் வீட்டுக்காரங்க, அவங்க என்னாச்சு பன்சிபாய் கையில் என்னாச்சு ஏதாச்சு, மூணு நாளாக உங்களை பார்க்குறேன், நீங்கள் பாட்டில் கழுத்தில் கட்டை போட்டு லாந்துறீங்கன்னு அவர் உள்ளே வந்துட்டார். இவர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. பின்ன அந்த நேரத்தில் வந்து அவங்களும் உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே அவர் இல்லை இப்போ தான் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னார். இல்லை கொஞ்சம் மட்டன் சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே அவர் என்ன செஞ்சார், நான் ச சப்பாத்தி வயிறு நிறைய சாப்பிட்டேன், ஏன்னா ரெண்டு பீஸ் வேணால் மட்டன் சும்மா டேஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் எப்படி சவுத் இண்டியன் வைப்பீங்கன்னு டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நேரம் நான் ஃபோனை கையில் எடுத்துக்கிட்டு இவரை வீடியோ எடுத்து அந்த ஆளை வீடியோ தவறு நினைப்பார், என்னடா ரெண்டு மட்டன் பீஸை கொடுத்துட்டு இவங்க வீடியோ எடுத்து ஊருக்கே படம் போட்டு காட்டிடுவாங்களோ, நம்மளை பிச்சைக்கார நாய் நினச்சிடக்கூடாதுன்னு நாயின்னு சொல்லக்கூடாது. அவங்கெல்லாம் ரொம்ப நன்றி உள்ளவங்க.
எனக்கு பின்ன பக்கு பக்குன்னு ஆகிட்டு, என்னடா நம்ம சமையல் பண்ணணுமே, நான் வந்து என் பிள்ளைங்கள்ட்ட சொல்லியிருந்தேன்னா உங்களுக்கு நான் ரிவ்யூ தரேன்னு. அதுதான் மேட்ரு. பின்ன அவரும் பேசிக்கிட்டே இருந்தார். அவங்க வந்து இப்போ தான் அவங்க ஒரு வருஷம் தான் ஆகுது இங்கே வந்து சொந்த வீடு வாங்கி வந்திருக்காங்க. நல்ல கேரக்டரு, எங்கே பார்த்தாலும் நல்லா இருக்கீங்களா என்ன அவ்வளோதான். இவரும் பேசி பேசி அவரும் உட்காந்து ஒரு மணி நேரம் ஆக்சிடெண்ட் இப்படி ஆச்சு, என்ன ஆச்சு, ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ ஆச்சு, அதாச்சு இதாச்சுன்னு பேசி பேசி இப்போ தான் அவர் எழுந்து போனார். நானும் சரி அவரும் இவரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. இப்போ நான் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அருமை பெருமை சொல்லியிருப்பேன். நானும் சாப்பிட்றதில்ல. அது இவர்கிட்ட கேட்டேன் இப்படி இருக்குன்னு, அவர்கிட்ட கேட்டேன் வீடியோ எடுக்க முடியல. அவரும் சொன்னார் இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கலாம் மட்டன் நல்லா இருந்திருக்கும். இவர் சொன்னார் ரொம்ப மட்டன் வெந்துட்டா கொல கொலன்னா டேஸ்ட் இருக்காது. இவர் இவர் அபிப்பிராயத்தை சொன்னார், அவங்க அவங்க அபிப்பிராயத்தை சொன்னாங்க. நான் வாயை பார்த்துட்டு வீடியோ எடுக்க முடியலன்னு உட்காந்துட்டேன். இப்போ நான் கொஞ்சம் காலமாகவே மட்டன் மீன் கீனு எதுவுமே சாப்பிட்றதில்ல. என்னன்னு தெரில, மட்டனை பார்த்தாலும் ஏதோ பழைய ஞாபகம், ஏதோ டென்ஷன் மாதிரி வரும். எல்லாம் விட்டுட்டு நமக்கு கிடைச்சதை சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? இன்னும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உடம்புல போன ரத்தம்லாம் ஊறுன்னா இன்னும் என்னெல்லாம் கொடுக்கலாம். டாக்டர் மெயினாக வந்து கேரட்டும் பீட்ரூட்டும் சேலட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பீட் சொல்லுவாங்க, அதை பீட்ரூட்டில் கொடுத்தா வந்து நல்லது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வீட்டு மனுஷனுக்கு நல்ல பொருள்லாம் பிடிக்காதுல்ல, என்ன செய்யட்டும்? அவருக்கு பிடிக்குதோ பிடிக்கலோ கொடுத்தாச்சு, சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு என்ன கண்டிப்பாக பிடிக்கணும். இந்த வீடியோ எப்படி இருந்தது, என்னோட பிரியாணி எப்படி வந்ததுன்னு பார்த்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லா பதிவு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye. எல்லாம் தூங்கியாச்சு. மணி பாருங்கள் பன்னெண்டு இருபது. அவர் சும்மாவே இந்த நேரத்தில் தூங்கிடுவார். அதுக்கு மாத்திரை போடுறதுனால ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் உங்கள் பதிவை இதோட முடிக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடாதீங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. வந்துட்டு.